செஞ்சியை அடுத்த செவ்வனந்தல் கிராமத்தைச் சேர்ந்தவர் சக்திவேல். இவருக்கும் ராஜேஸ்வரி என்ற பெண்ணுக்கும் திருமணமாகி 3 மாதத்தில் ஒரு கை குழந்தை உள்ளது. இந்த நிலையில் ராஜேஸ்வரியின் தங்கை புவனேஸ்வரி என்பவர் தன் வீட்டில் அக்காவையும் அவரது குழந்தையையும் பார்க்க செல்வதாக கூறிவிட்டு அடிக்கடி அக்கா வீட்டிற்கு வந்துள்ளார். அப்போது அவரின் அக்கா கணவர் சக்திவேலுக்கும் அவருக்கும் பழக்கம் ஏற்பட்டதால் இருவரும் மிக நெருக்கமாக பழகி வந்துள்ளனர். மேலும் புவனேஸ்வரியை அடைய சக்திவேல் தனது மனைவியிடம் அடிக்கடி சண்டை போட்டு வந்துள்ளார். பின்னர் ஒரு நாள் சக்திவேலும் புவனேஸ்வரியும் வீட்டை விட்டு வெளியேறி தலைமறைவாகியுள்ளனர். புவனேஸ்வரியும் சக்திவேலும் ரகசிய திருமணம் செய்து கொண்டதாக ஊர் முழுவதும் தகவல் பரவியதால் ராஜேஸ்வரி மனமுடைந்துள்ளார். பின்னர் அவமானம் தாங்க முடியாமல் ராஜேஸ்வரி தனது குழந்தையுடன் கிணற்றில் குதித்து தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இது பற்றி தகவல் அறிந்த போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மனைவி இருக்கும்போது அவரது தங்கையுடன் கணவன் வீட்டை விட்டு ஓடிய சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.